வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சப்போட்டா தோட்டம். ஆக்சுவலாக வந்து சப்போட்டா தோட்டத்தில் வந்து எவ்வளோ வருமானம் வருது, லாபமா நஷ்டமா, அது எவ்வளோ வருஷம் அது பராமரிப்பு செலவு எவ்வளோ ஆகுது, அது எப்படி பயிரிடுறாங்க எல்லாத்தையுமே வாங்க தோட்டத்துக்காட்ட கேட்போம். வணக்கம், நம்ம பேர் என்னண்ணா?
வணக்கங்க. மணிகண்டன், சேலம் மாவட்டம், மெதனாயமொழி ஒன்றியம், மெடப்பட்டி.
மணிகண்டன். ம், விரைப்பட்டி. ஓ சூப்பர்ண்ணா. நம்ம இந்த சப்போட்டா செடி எவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக இருக்குது.
12 வருஷமா. இந்த மரம் எல்லாம் 12 வருஷமா இருக்கு.
12 வருஷமாக இருக்குது.
ஓ, இது எப்படி சப்போட்டா செடி வைக்கணும் உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
இல்லை, இது வந்து தோட்டக்கலைத்துறை மூலியமாக தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க,
ஓ, தோட்டக்கலை துறையுமா மானியத்தில் கொடுத்தாங்க.
மானியத்தில் கொடுத்துருந்தாங்க.
ம்
அதுலேருந்து அப்புறம் நாங்கள் எல்லாம் ஊண்டி தான் நாங்கள் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறோம்.
ம். ஓ, பராமரிப்பு பண்ணி ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவாகுது?
இது செலவுன்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம எருவு விவசாய இயற்கை முறையில் தான்.
ம்.
அதனால் பார்த்திங்கன்னா உழவு, எருவு, ஆட்டு எருவு, மாட்டு எருவு, ஆளுக்கு ஒரு மரத்துக்கு மரத்துக்கு மட்டும் வைப்போம்.
மரத்துக்கு மரத்துக்கு வைப்பீங்க. எவ்வளோ வைப்பீங்கண்ணா?
ஒவ்வொரு பேஷன்
ஒரு பேசணும் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமு.
ஒரு டைம் நஞ்சு அடிச்சிடுவோம்.
நஞ்சைனா எந்த மாதிரி?
இல்லை வயல் ஓட்டி தவை போட்டு காய வச்சிட வேண்டியது.
ஓ, வயல் ஓட்டி தேவை போட்டு காய வச்சிருது. தண்ணி எவ்வளோ வருஷம் எவ்வளோ நாள் நிற்க வைப்பீங்க?
இதில் தண்ணி வந்து ஒரு 10 நாளைக்கு மட்டும்தான். ஏன்னா மரத்தோட வேர் அழுவாக தவா அழுவுறதுக்கு மட்டும் வந்து தவை வந்து பயிர் அழுவுது தண்ணி இருக்குது.
அழுவிடும். ஓ, நீங்கள் போட்ட தவ அழுவுறதுக்காக தண்ணி நிற்க வைப்பீங்க. ஓ சூப்பர்ண்ணா. இதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நாள் செலவாகுது?
செலவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஆகாது. ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து ஒரு 70 சென்ட்டு, 70 சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே தான் வரும்.
ம். ஸோ ஒரு ஏக்கருக்கு ஒரு 10,000 செலவாகுமா?
அவ்வளோ அதிகபட்சமே அவ்வளோதான் வரும்.
10,000 செலவாகும். ஓ சூப்பர்ண்ணா. இது தண்ணியில் எவ்வளோண்ணா தேவைப்படுது?
தண்ணி நம்ம வந்து நமக்கு வந்து கோடமலையிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து தை மாசியில் மட்டும் ஏதோ ஒரு 2 தண்ணி, இல்லை ஒரு 3 தண்ணி
ஒரு 2 மாதம் ஒரு டைம் கூட கட்டலாம் தண்ணி.
கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து எப்பயுமே மரம் வந்து இது எவ்வளோ பெரிய காய்ச்சலுக்கு இப்போ 2005 2002 காய்ச்சலுக்கு தாங்குச்சு, 2012 இப்போ 10 காய்ச்சலுக்கு ஃபுல்லாக ஓரளவுக்கு நம்ம மரத்தை வந்து இதில் வந்து எதுவும் மாமரம்னா அடிபட்டு செத்துரும்.
மரம் வந்தால். ஆ ம்
இதெல்லாம் வந்து நீங்கள் தண்ணியே கட்டலைனாலும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3 வருஷத்துக்கு வந்து சாகாமல் உயிரோடு இருக்கும்.
ம். ஓ ஸோ தண்ணி ஒரு 2 மாதம் ஒரு டைம் கூட கட்டலாம்.
கட்டலாம். நம்ம வந்து காய் வெரைட்டி நல்லா வரணும், நல்லா சைனிங்காக வரணும், காய் அதிகமாக வந்துட்டு ஈல்டு அதிகமாக வரணும் அப்படின்னா நாம் வந்து தண்ணி கட்டுற வரைக்கும் ஈல்டு வரும்.
ஓ சார். ம். ஆ. ஸோ இது தண்ணி அப்புறம் தீனி ஆகுது டைம்.
தீனி வந்து
போய் உயரமாக போயிட்டே அதை வெட்டி விடுவீங்களா?
இல்லை, இது வரைக்கும் நாங்கள் வந்து கவர் பண்ணல.
ம்
நாங்கள் வந்து ஏன்னா இப்போதைக்கு வந்து மழை அதிகமாக நம்ம ஏரியாவில் பெய்யாதனால ஒரு இதுக்கு அப்படியே இருக்கிறோம்.
ம்.
இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பண்ணலான்னு இருக்கிறோம்.
ஆனால் வெட்டி விடணும்.
கவாத் பண்ணலான்னு சொன்னாங்க, நாங்கள் இன்னும் இது வரைக்கும் பண்ணல.
ஏன்னா எப்பயுமே வெட்டி விட்டால் தான் விளைச்சல் அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க.
காய் அதிகமாக இல்லை எங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஈல்டு ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு வந்துட்டு இருக்குது.
இப்போ எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் நான் ஈல்டு நமக்கு கிடைக்கும்?
இது வந்து இப்போ எப்படின்னா அப்படி காய் பார்த்து சொல்லலாங்களா?
ஆ சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
ஏன்னா அதுதான்
நான் அந்த அந்த காயை எடுத்துக்கலாண்ணா.
பிடிக்கிறீங்க.
ஆ, அந்த இந்த காய்.
ஆ சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 5 காய் இருக்குதுங்களா?
5 காய் இருக்குண்ணா.
5 காயில் இது ஒரு டைம் வரும், இது ஒரு டைம் வரும்.
ம் ம் ம்.
இது மாதிரி பிக்க பிக்க இது மாதிரி வந்துட்டு இருக்கும்.
ஸோ இந்த 5 காய் எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் பறிப்பீங்க?
வெரைட்டி பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெரைட்டி வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் அறுத்துகிட்டே இருக்கலாம்.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அறுக்கிற காய்.
ம்.
இது வந்து அது இது அறுத்து முடித்தோன்னா இது வந்துடும். இது மாதிரி காய்ங்க வந்துடும்.
ஓ, இதெல்லாம் பிஞ்சியாக இருக்குது இப்போ. ஸோ அது அந்த பெருசாக இருக்குது விளைச்சல் உள்ள பழம்.
பிஞ்சாக இருக்குது. இது வந்து விளைச்சல் உள்ள பழம். இது வந்து மார்க்கெட்டுக்கு போகும்.
ஸோ இது மார்க்கெட்டு போகும்.
இது வந்து பிரச்சனை இல்லை.
ம். ஓ, நீங்கள் எப்படிண்ணா பழமாக பறிப்பீங்களா காயை பறித்து கொடுப்பீங்களா?
இதோட இதை முடிஞ்சிடுது. இல்லை, இது வந்து பழம் எப்படின்னா இது வந்து ஒரு 97% மேலே இருந்துச்சுன்னா அது பழுத்து கீழே கொட்டிடும்.
ஓ
ஏன்னா இது வந்து கெட்டி கிடையாது, தோல் வந்து மெலிசு. இது வந்து செட் ஆகாது.
ஓ சரிண்ணா.
நாம் வந்து காயாக பிச்சு தான் மார்க்கெட்டுக்கு போகணும்.
ம்.
பழுத்துது அப்படின்னா இங்கேயே நசுங்கிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
அது வேஸ்ட்டாக போகும் மோஸ்ட்லி.
இது வந்து நமக்கு வந்து ஒரு காய் வந்து திரண்ட காய்னா இப்போ அப்படியே சைனிங் எல்லா காயும் அப்படியே தெரியுதுங்களா?
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அதில் நம்ம எதுவும் அந்த வந்து இது பார்த்திங்கன்னா அந்த இது மாதிரி கொஞ்சம் மஞ்சள் வட்டம் இருந்ததுன்னா நம்ம காய் வந்து அறுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து மஞ்சளாக இருக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும்.
ஓ சூப்பர். இதில் வந்து ம் என்ன தரம் பிரிப்பீங்களா அதை?
இதை வந்து எப்படின்னா மார்க்கெட் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து சேலம் மார்க்கெட், பழ மார்க்கெட் போகிறோம்.
ம் ம்
இது வந்து 3 வெரைட்டி எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த வெரைட்டி ஒன்று, இதுக்கு நடு சைஸ் ஒன்று, அதுக்கு கீழே சின்ன சைஸ் ஒன்று. 3 வெரைட்டி எடுத்துக்கோங்க.
ஓகே.
3 வெரைட்டி வந்து ஒவ்வொரு ரேட் போட்டு கொடுத்துருவாங்க நமக்கு.
ஒரு மரம் எத்தனை கிலோண்ணா தரும் ஒரு வருஷத்துக்கு?
எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 200 கிலோ வரைக்கும் அதிகம்.
ஒரு மரம்.
அதாவது ஒரு ஈல் ஒரு டைமுக்கு
ம். ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்குமா?
வருஷம் ஃபுல்லாக நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்திரை, அதாவது மாசி பங்குனியில் மட்டும் கொஞ்சம் காய் குறையும்.
மற்றபடி வருஷம் ஃபுல்லாக இருக்குது.
மீதி வருஷம் ஃபுல்லாக நம்ம காய் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. எந்த டைமில் வந்து காயெல்லாம் பெருசாக இருக்கும், மற்ற டைம் சின்னதாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை,
அது மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து சரியான படிக்கு வந்து தண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா டைமும் ஒரே ரகமாக தான் காய் வரும்.
ஒரே மாதிரி காய் இருக்கும்.
தண்ணி இல்லை அப்படி நம்ம வறட்சியில் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சின்ன சின்ன சைஸ் வரும்.
ஸோ சரிண்ணா, இப்போ 70 சென்ட் இருக்குது. இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடி வைக்கலாம்?
ஒரு இது வந்து நாங்கள் வந்து 18க்கு 15 வச்சுருந்தோம்.
ஓகேண்ணா.
ஆனால் நாம் இப்போதைக்கு இந்த வைக்கிறது வந்து கவாத்து பண்ணுற மாதிரி இருந்தால் 10க்கு 10 வைக்கலாம்.
10க்கு 10 வெட்டி விடுற மாதிரி இருந்தா
கவாத்து பண்ணுற மாதிரி இருந்தால், இல்லை அப்படின்னா 20க்கு 20 வச்சா நல்லா ஈல்டு இருக்கும்.
நல்ல ஈல்டு இருக்கும். எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குமோ அந்த அளவுக்கு ஈல்டு இருக்கும்.
பேஸ் வரணும்னா இது வந்து காத்தோட்டம் இருந்தால் புழு பூச்சிகள் வந்து அந்த அளவு வராது.
ஓ சூப்பர். ஆனால் இதுக்கு நோய்கள் வந்து எந்த மாதிரி நோய்கள் வரும்?
நோய்கள் வந்து இது மாதிரி புள்ளி வரும்.
ஓ
இது மாதிரி உள்ள வெரைட்டியில் வந்து இப்போ காயில் வந்து உள்ளே வந்து அப்படியே ஒரு கொஞ்சம் மாதிரி சொத்து மாதிரி விழுந்துடும்.
ம்.
இது வந்து என்ன பண்ணால் கொஞ்ச நாள் ஆனோன்னா இது மருந்து அடிக்கணும்.
மருந்து அடிக்கணும். எத்தனை மாதம் ஒரு டைம் மருந்து அடிப்பீங்க?
இது நமக்கு வந்து அது மாதிரி நோவு வந்ததுன்னா மட்டும்தான்.
வந்தால் மட்டும் தான் அடிப்பீங்க?
இது இந்த டைம் வந்து நமக்கு வந்து இப்போ குறைந்தபட்சம் ஒரு 5 மாதம் மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இது மாதிரி நோவு வருது.
ம் ம்.
இது நீங்கள் இந்த காய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நோவு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த மழை பெய்யறதுனால அந்த வந்தால் மட்டும்தான் அடிப்போம்.
ஸோ வந்தால் மட்டும்தான் அடிப்பீங்க.
நம்ம வந்து 90% வந்து இயற்கை முறையிலே பண்ணுறோம்.
ம்
100%.
ம்.
ஏதோ கொஞ்சம் முடியாத பட்சத்தில் வந்து மருந்து இது மாதிரி பண்ணுறதுக்கோசரம் மருந்து அடிக்கிறோம்.
ஸோ எவ்வளோ ஒரு கிலோவுக்கு விற்கிறீங்க?
நாங்கள் வந்து இது வந்து தரம் 3 தரமாக பிரிப்போம்.
ம்.
பெரிய காய் 25, 15, 10
ஸோ 25, 15, 10 3 வெரைட்டியாக விற்கிறீங்க.
10.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை கிலோண்ணா வரும்? இப்போ 70.
நாங்கள் வந்து இப்போதைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தை மாசி பங்குனியில் எடுத்தோம்னா ஒரு 3 டன்னு பக்கமாக வருங்க.
ஒரு 3000 கிலோ. ம் ம்.
3 டன் வரும். அப்புறம் சித்திரை வைகாசியில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டன் 2 டன் வரைக்கும் வரும்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு 6,000 கிலோ, 6000 கிலோ வருது.
வரும்.
ஓகேண்ணா.
குறைந்தபட்சம் நம்ம வந்து 5 டன் வந்து குறைந்தபட்சம். அதுவும் நம்ம வந்து அதாவது நம்ம கால ரேஞ்சு ஈல்டு வந்து தண்ணி கட்டி இயற்கை முறை கரெக்டாக பராமரிப்பு பண்ணால் வந்து மரத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு அறுப்புக்கு வந்து 100 டைம் 100 கிலோ கேரண்டியாக வரும்.
ம் ம். ஓ சூப்பர்ண்ணா. இது வந்து என்ன நீங்கள் குத்தகைக்காக விட்டுறீங்களா இல்லை கொண்டு போய் போட்டுறீங்களா தனியாக அறுத்துட்டு போய்?
இல்லை, நாங்கள் வந்து நாங்களே சேல்ஸ் பண்ணுறோம்.
கொண்டு போய்
குத்தகைக்கு வந்து நாங்கள் கம்மியாக இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சேல்ஸ் பண்ணிடுறோம்.
ஸோ நேரடியாக கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டுறீங்க.
பண்ணிடுறோம்.
ஸோ இதில் உங்களுக்கு லாபம் தான் வருது, நஷ்டம் வந்து இல்லை.
இல்லை, எங்களுக்கு இது வரையும் நஷ்டங்கிறது கிடையாது. இது ஒரு நமக்கு வந்து ஒரு முக்கிய பயிராக, பணப்பயிர் மாதிரி ஒரு முக்கிய பயிராக இது.
எத்தனை ஒரு நல்ல விஷயம் தான். இந்த ஏரியாவில் இது இந்த வேறு பயிர் இல்லை தானே? இந்த இந்த எனக்கு தெரிஞ்சு
இங்கே சப்போட்டா நம்ம ஏரியாவில் இது மட்டும்தான் இருக்குது.
ம்
மீதி தும்பலில் கொஞ்சம் இருக்குது.
தும்பல் ஏரியாவில் இருக்குது. பட் இங்கே
நம்ம ஏரியாவில் இது மட்டும்தான்.
ஏன்னா நீங்கள் குத்தகைக்கெலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இது அது இல்லாமல் இன்னொரு விஷயம், இது என்ன வெரைட்டி ஆக்சுவலாக?
இது வந்து கிரீட்டம் பால்.
என்ன கிரீட்டம்?
கிரீடம் பால்.
கிரீடம் பால். ஓ பெரிய வெரைட்டி.
காய் வந்து பெரிய வெரைட்டியாக வரும்.
இது விதைகள்லாம் இருக்கா?
இல்லை, விதையில நம்ம வந்து விட்டுருக்காங்க தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து விதை வந்தாலும் இது விதை முளைக்கலை,
விதைகள் ஆனால் விதைகள் இருக்குது, விதைகள் இருக்குது.
விதையெல்லாம் இருக்குது.
இது முக்கியமாக என்ன இதுக்கு நான் போகுது? ஜூஸ்க்கு.
இது வந்து ஜூஸு, அப்புறம் நம்ம ஒன்று பழம் சாப்பிட்ற ஜூஸு சாப்பிட்றது.
சாப்பிட்றது தான் வருது. ஆனால் இது சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்.
இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இது வந்து நல்லா இனிப்பாகவும், இப்போ அங்கே மார்க்கெட்டில் இருக்கிறது நம்ம பழம் வந்து நல்லா டேஸ்ட்டு இனிப்பாகவும் இருக்குது.
பழம் பெருசாக இருக்குது. ம் ஆமாண்ணா, நான் கூட சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு ஆக்சுவலாக.
நம்ம ஏரியாவுக்கு வந்து நல்லா இது வந்து நல்ல வெரைட்டியாகவும் இருக்குது, நல்லா இனிப்பாகவும் இருக்குது.
ம்.
நம்ம மண்ணுக்கு வந்து இந்த ரகம் வந்து நல்லா இருக்குது.
ஓ சூப்பர்ண்ணா. ஒரு நல்ல விஷயம் ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் இந்த பழங்க செடிகளை வந்து வந்து அந்த அளவுக்கு லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை,
இருந்தாலும் வந்து வச்சிருந்தாலும் அழிச்சிட்டு போயிடுறாங்க. பட் ரீசெண்டாக ஒரு டைம் பார்த்தேன், மாங்காய் மாந்தோப்புன்னு சொன்னாங்க, அதுவும் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அதை விட சப்போட்டா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிகம் பயிரிடல் இல்லாதனால. ஸோ அதனால தான் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு வந்தேன் ஆக்சுவலாக வந்து.
நாங்கள் வந்து இது வந்து ஒரு நமக்கு ஒரு அது அந்த பயிர் பண்ணுறது இது ஒரு ஊர் பயிர்.
ம்
மழை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, காய்ச்சல் காலத்துக்கு பிரச்சனை இல்லை, எதுக்காக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
ம். ஸோ எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு கை கொடுக்குது.
கை கொடுக்கும்.
ம்
எவ்வளோ வேறு வறட்சியில் இருக்குது, வேறு விவசாயம் பண்ண முடியல, வயல் ஓட்ட முடியல, வேறு பயிர் பண்ண முடியல, தண்ணி இல்லை அப்படின்னா கூட ஒரு ஒரு ட்ரிப்பில் கூட ஒரு 7000 லிட்ரு 10,000 லிட்ரு இருந்து ஒரு வறட்சியில் ஒரு டைம் 2 டைம் விட்டால் கூட மரத்தை வந்து நம்ம வந்து எவ்வளோ காப்பாற்றி வச்சுக்கலாம்.
ம். மரத்தை காப்பாற்றி வச்சா பின்னாடி நமக்கு.
நம்ம வந்து நான் இப்போ 3 வருஷமாக தண்ணி இல்லைங்க, இப்போ 2 வருஷமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது.
ம் ம்
மரம் நல்லா தான் இருக்குது. எந்த மரமும் எங்களுக்கு வந்து அதே வெரைட்டி அதே அளவு காய் வந்துட்டு இருக்குது.
ம். ஓ இது எப்படி காயெல்லாம் பறிப்பீங்க? தனியாக குச்சிலாம் வச்சு பறிப்பீங்க எப்படி?
இல்லை, இது வந்து எப்படின்னா நம்ம வந்து மேலேருந்து கீழே போட்டோம்னா வந்து அடிபட்டுரும்.
ம்
அது அடிபட்டால் அந்த காய் வந்து கண்ணிடும், இல்லைன்னா வந்து அது ஒரு நமக்கு வந்து உடஞ்சிடும்.
ம்.
அதனால் இது என்ன பண்ணணும், ஒவ்வொரு மரமாக ஏறி தான் நாம் ஏறி தான் இப்போ நம்ம வந்து இல்லை, இது வந்து அந்த அளவுக்கு வந்து இது நார் மரம், பால் மரம்.
ஏரி தான். சார் கிளைகள்லாம் உடையாதுங்களா? ம்.
இது எவ்வளோ பண்ணிங்கனாலும் கீழே வந்து உடஞ்சிட்டு விழுவாது. அதனால் காய் பிச்சு காமிக்கிறேங்க, வேணா பாருங்கள்.
இல்லைண்ணா அந்த மாங்காய்லாம் பறிக்கிறாங்களா ஒரு சாக்கு இது மாதிரி வச்சு கொக்கி மாதிரி, அது மாதிரி
இல்லை, அது மாதிரி கொக்கி மாதிரி இருக்கலன்னா இது மாங்காய் வந்து கம்மியாக இருக்கும், காய் கம்மியாக இருக்கும்.
தனித்தனியாக இருக்கும்.
இதில் வந்து ஒரு கொத்தில் வந்து 5 காய் 6 காய் இருக்கும்.
தனித்தனியாக இருக்கும். ஓ
நம்ம கொத்தோட பிச்சோம்னா எல்லா கொத்தோட எல்லாம் நம்ம வந்து ஈல்டு குறையும். அதனால் என்ன ஒவ்வொரு காயாக தான் வந்து நம்ம அறுத்துக்கணும்.
சரி, எப்படிண்ணா பறிப்பீங்க? ஒரு நிமிஷம் ஏறுங்க.
ஏ மாமா அழகாக இருக்குடா.
வெயில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு, நம்ம பிரைட்டாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் மரத்தில் ஏறி ஒவ்வொரு காயாக பறிக்கிறாங்க. அது ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த ஏறுறதுனால இப்போ ஆடுது இல்லை, அதனால காயெல்லாம் கீழே விழுவாதா?
காய் அப்படிலாம் எதுவுமே உங்களுக்கு வந்து அந்த இது எந்த இது வேணால் பழக்காய் மட்டும்தான் விழுவும். வந்து ஒரு காய் கூட உங்களுக்கு வந்து ஒரு பிஞ்சு கூட கீழே விழுவாது.
வேஸ்ட் ஆகாது.
பூ பிஞ்சு எதுவுமே விழுவாது. இப்போ நான் இப்போ மேலே இருக்கிறேங்களா,
ஏன்னா இப்போ பறிக்கிறீங்கல்ல, பாலில் மேலே அடித்தா ஒன்றாகாதா?
நமக்கு எதுவும் ஒன்றும் சேஃப்டி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். நம்ம தேங்காய் எண்ணெய் வச்சு க்ளீன் பண்ணால் சேருவோம்.
க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மேலே இருக்கிறோம், இதில் நமக்கு எது தேவையான காய் எது தேவையில்லாதங்கிற மாதிரி இப்போ இது வந்து வெரைட்டி நம்ம இது வந்து அறுத்துக்கிறோம்.
ஓ ஓ
இது பார்த்தீங்கன்னா இது பாரு பழுக்கிற கண்டிஷன் வந்துருச்சு. இதில் பாருங்கள் பால் இல்லை.
ஓ ஓ சூப்பர்ண்ணா.
இது நமக்கு வந்து
ஓ பழுக்கிற பக்குவம் வந்தால் பால் வராதா?
பால் வராது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாள் இருந்துன்னா அது கீழே விழுந்து காய் அழுவிடும், அவ்வளோதான்.
ஓ அதிகமாக வராது. அவ்வளோதான். நீங்கள் பார்த்து பறிக்கணும் எல்லாமே.
நம்ம இப்போ நம்ம வந்து நம்ம ரெகுலராக பிச்சு இருக்கிறதுனால நமக்கு எந்தெந்த காய் வெரைட்டி கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி நம்ம அறுத்துறோம்.
இது எத்தனை வருஷம் மரம்னா? எத்தனை வருஷம் மரம் சொன்னீங்க?
இது வந்து 12 வருஷம் ஆகுது.
12 வருஷம் மரம். சூப்பர்ண்ணா. ஆ சொல்லுங்க, எத்தனை வருஷத்துல நான் பலன்கள் கொடுக்க ஆரம்பிக்குது?
பலன் நம்ம வந்து நம்ம 2 வருஷத்துலேருந்து உங்களுக்கு காப்பு இருந்துட்டு வரோம். நம்ம வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வந்து அந்த பூ பிஞ்சை வந்து நம்ம எடுத்துடணும்.
ம் ம்
க்ளீன் பண்ணோம்னா செடி வந்து நல்லா அகலமாக விரிஞ்சு நல்லா நமக்கு வந்து பின்னாடி வந்து நல்லா ஈல்டு வர மாதிரி வரும். செடி இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிறு வயசுலேயே வந்து காய் இதாச்சுன்னா அப்படின்னா செடியோட இது வந்து தரத்தை கொஞ்சம் குறைக்க பார்க்கும்.
ம் இது என்ன வெரைட்டி என்ன சொன்னீங்க? கிரீடம் கிரீடம் பால்.
கிரீடம் பால்.
ஸோ இது இந்த வெரைட்டி தான் நல்லா இருக்கா?
இந்த நம்ம ஏரியாவுக்கு வந்து இது வந்து நல்லா பெருசாக வந்து நம்ம ரேட்டு நல்ல ரேட்டு கிடைக்கிறதுனால நம்ம ஏரியாவுக்கு வந்து இது நல்ல
ஸோ எப்பயுமே காய்கள் வந்து பெருசாக இருக்கிறத ரேட்டு போகுது, ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கணும்.
ரேட்டு நல்லா ரேட்டு. இது வந்து நம்ம இது வந்து டேஸ்ட்டுக்கும் பிரச்சனை இல்லை, ரகமும் நல்லா வந்து பெரிய பெரிய காயாக வருது.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் போட்டிங்கன்னா இது 1 கிலோவுக்கு பக்கமாக வந்துடும்.
ஓ 3 காயில் 1 கிலோ வந்துடுது.
1 கிலோ வந்துடும்.
ஓ நல்ல விஷயம்ண்ணா.
குறைந்தபட்சம் சிறுங்காய் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7 காய் 8 காய் போட்டிங்கன்னா சிறுங்காயிலே வந்து 1 கிலோ வந்துடும்.
ம் ஸோ நீங்கள் எப்படி ஒரு எத்தனை மாதம் ஒரு டைம் எடுத்து போவீங்க மகசூலில்?
இது வந்து நமக்கு வந்து டைம் கணக்கெலாம் கிடையாது. நமக்கு வந்து ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம் கூட ஒரு 300 கிலோ 400 கிலோ வரும்.
எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க.
ஈல்டு நமக்கு வந்து நம்ம பார்க்குறோமா செடியில் நம்ம இருக்குதா ஒரு செடிக்கு 20 கிலோ 30 கிலோ அது மாதிரி நம்ம வந்து ரெகுலராக அறுத்துகிட்டே இருக்கலாம்.
ம் ஓ சூப்பர். ஏன்னா நீங்கள் எல்லாமே இதே பயிர் போடலாம்ல, ஏன் மற்ற?
இல்லை இது நமக்கு ஏரியாவுக்கு வந்து தண்ணி இருந்தால் செடி கொஞ்சம் இதாகுது.
ம்
செடி வந்து இந்த ரகம் இன்னும் கிடைக்கல, எங்களுக்கு கிடைக்கல.
கிடைக்கல. ம்
நாங்கள் சரி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி மழை பெஞ்சுன்னா நாங்கள் இன்னும் 1 ஏக்கர் ரெடி பண்ணுவோம்.
ஓ சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. Thank you நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் உங்களுக்கே தெரியும், சப்போட்டா தோட்டத்தை தான் வந்தோம். அந்த சப்போட்டத்தில் எவ்வளோ வருமானம் வருது, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அதாவது இந்த சப்போட்டா மரம் வந்து இவங்க வச்சு வந்து ஒரு 12 வருஷம் ஆகுது. 12 வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ காய்கள் வருதுன்னா 5 to 6 டன்னு கிடைக்குதுங்கிறாங்க. அதாவது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு போகுது. அதாவது பெரிய சைஸ் காய்கள். அதிலே 3 வெரைட்டியாக இருக்குது, 25, 15, 10 ரூபா. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்கிறாங்கன்னா 5000லேருந்து 10,000 ரூபா செலவாகுது.
அது இல்லாமல் இது தண்ணி வந்து அதிகமாக தேவையில்லை, அதாவது ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் கூட அந்த காய்ச்சலை தாங்குற அளவுக்கு இந்த மரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு லாபகரமான ஒரு பயிர்னு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக வந்து நல்ல விஷயம் தான். அதாவது ஒரு 10,000 செலவு பண்ணி ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா வருமானம் வருதுன்னு நினைக்கிறேன். அதாவது 70 சென்ட் போட்டிருக்காரு. எத்தனை மரம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு, அதாவது ஒருவேளை அந்த மரத்தை கட் பண்ணி வர மாதிரி இருந்தால் 10 அடி கேப்பில் வந்து ஒரு மரம் கன்று வைக்கிறாங்க. இல்லை அப்படின்னா 15 to 18 அந்த லென்த்தில் கேப்பில் வந்து மரம் வச்சுருக்காங்க. நல்ல விஷயம். ஆக்சுவலாக வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணார். ரொம்ப எனக்கே ஒரு வியப்பாக இருந்தது. இவ்வளோ வருமானம் வருதா, அது இல்லாமல் இவ்வளோ காய் மகசூல் வருதா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. Thank you all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை ஷேர் பண்ண தப்பே இல்லை. Thank you all.